Archuna எம்பியுடன் இணைந்து பயணிக்க வாய்ப்பு, மணிவண்ணன் பகிரங்கம். யாழ் மக்கள் பயப்பட தேவையில்லை, போலீசார் தயாராக இருக்கின்றார்கள். குழந்தையின் மரண வீட்டுக்கு சென்று வந்தவர் கிணற்றில் வீழ்ந்து உயிரிழப்பு. கோட்டபாயவின் உத்தரவின் பேரில் கொல்லப்பட்ட பிரகீத், விரைவான நடவடிக்கையை எதிர்பார்க்கும் மனைவி. உலகின் மிகப்பெரிய ராணுவம் எது தெரியுமா? வெளியான உண்மை தகவல். யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணியுமான விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், யாழ் மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்துக்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என ஒரு நேர்காணலில் என்னிடம் கேட்டிருந்தார்கள். முற்றுமுழுதாக அவ்வாறான வாய்ப்பில்லை என நான் சொல்லவில்லை. அவர் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய பாதையில் தன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வாராக இருந்தால் எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானம் எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை முற்றாக புறக்கணிக்க முடியாது அல்லது இல்லை என்று கதவை மூட முடியாது. இப்பொழுது நீங்கள் கருணாவோடு அல்லது EPDPயோடு சேர்ந்து தேர்தலில் பயணிப்பதற்கு வாய்ப்பிருக்கின்றதா என கேட்டால் நான் உடனடியாக இல்லை என்று சொல்வேன். ஆனால் அந்தளவு தூரம் இவருக்கு சொல்ல முடியாது. அவர் வெளிப்படையாக தமிழ் தேசியத்திற்கு விரோதமாக செயற்படவில்லை. ஆனால் அவருடைய செயற்பாடுகளில் பல முரண்பாடான விடயங்கள் இருக்கின்றன. அவர் தமிழ் தேசிய பாதையில் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறான நிபந்தனைகளுக்கு தன்னை மாற்றிக்கொள்வாராக இருந்தால், அவருடைய அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்வாராக இருந்தால், எங்களுடைய மத்திய குழுவும் அதற்கு இணங்குமாக இருந்தால் சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை அறவே இல்லை என்று சொல்ல முடியாது என தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய இராணுவம் ஸ்ரீலங்கா இராணுவம் தான் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் அதுதான் உண்மை என சமூக வலைதள பதிவில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பதிவில் இந்த விடயம் தொடர்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இது அவர்களின் போரிடும் ஆற்றல், போர்வலு, படை வலிமை என்பவற்றிலிருந்து பெறப்பட்ட முடிவு அல்ல, மாறாக அவர்களின் ஆளணி எண்ணிக்கையிலிருந்து பெறப்பட்டது. அதாவது ஒரு நாட்டின் நிலப்பரப்பு மக்கள் தொகைக்கு ஏற்றவாறே உலக நாடுகள் தமது படை ஆளணியை தீர்மானித்துக் கொள்ளும். ஆனால் ஒரு பரமட்டமான உலக வரைபடத்தில் ஒரு புள்ளியாக கூட தெரியாத ஸ்ரீலங்கா இந்த தியரிக்கு முரணாக தனது ஆளணி வளத்தை பெருக்கி வைத்திருப்பதாலேயே முதலிடத்தை பிடித்திருக்கின்றது.
2023ஆம் ஆண்டின் கணக்கின்படி இதற்கான பட்ஜெட் 1.45 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். ஸ்ரீலங்காவின் கடன் எவ்வளவு, அதன் வருவாய் எவ்வளவு என்பதெல்லாம் உலகறிந்த கதை. அதை பொருண்மைய மொழியில் விளக்கவும் இங்கு இடம் காணாது, அதற்கான தேவையும் இல்லை. 2009இல் போர் முடிவுக்கு வந்தபோது 2.5 லட்சமாக இருந்த ஆளணி மேலும் பெருக்கப்பட்டு 2024 கணக்குப்படி 3,46,700 ஆகியிருக்கிறது. நந்திக்கடல் கணிதத்தின்படி 2045 கால பகுதிதான் தமிழர் தாயகம் என்ற தேச அங்கீகாரமாக நாம் கருதுகின்றோம் என இப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுயாதீன ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் விரைவாக நீதியை நிலைநாட்டுமாறு கோருகின்றேன் என பிரகீத் எக்லிகொடவின் மனைவி சந்தியா எக்லிகொட தெரிவித்துள்ளார். சுயாதீன ஊடகவியலாளர் பிரகீத் எக்லிகொட காணாமல் ஆக்கப்பட்டமை குறித்த நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் இன்னமும் நிறைவடையாத நிலையில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்சவின் உத்தரவுக்கு அமைவாக பிரகீத் எக்லிகொட கடத்தப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று தன்னை முன்னாள் கடற்படை வீரர் என அடையாளப்படுத்தும் RPDP Prasanna Piyasantha அண்மையில் ஒரு தனியார் யூடியூப் தளத்திற்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து நீண்ட காலமாக நீதியை கோரி போராடி வரும் பிரகீத் எக்லிகொடவின் மனைவி சந்தியா எக்லிகொடவிடம் வினாவிய போது அவர்தான் அந்த நேர்காணலை பார்வையிடவில்லை என பதிலளித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், பிரகீத் எக்லிகொட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடந்த 2015ஆம் ஆண்டின் பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மிகச் சிறப்பான முறையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த விசாரணைகள் மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது. அவற்றின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு தற்போது நிலுவையில் உள்ளது. அவ்வாறிருக்கையில் அந்த வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்தி நீதியை நிலைநாட்டுமாறு அரசிடமும் உரிய அதிகாரிகளிடமும் என்னால் கோர முடியுமே தவிர வேறு எதனையும் செய்ய முடியாது என்றும் சந்தியா எக்லிகொட தெரிவித்துள்ளார். அத்தோடு கடந்த காலங்களில் தான் அரசிடமும் நீதிமன்ற கட்டமைப்பின் ஊடாகவும் நீதியை கோரி வந்திருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர், தற்போதைய புதிய அரசின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களிடமும் நீதியை விரைவாக நிலைநாட்டுமாறு கோருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ் மக்கள் இனி பயப்பட தேவையில்லை. பொதுமக்கள் அச்சமின்றி செயல்படவும் சட்டம் ஒழுங்கை நிறைவேற்றவும் போலீசார் தயாராக இருக்கின்றார்கள் என யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நகரில் புத்தாண்டிற்கு முதல் இரவு இளைஞர் ஒருவர் மீது நடாத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதல் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வாரத்தில் யாழ்ப்பாண நகரில் நடைபெற்ற வன்முறை சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் 4 குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தி இருக்கின்றோம். 2 சம்பவங்களையும் தொடர்பில் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். மேலதிக சாட்சிகளை எடுத்து மிகுதியான சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டுள்ளோம். இதற்குரிய ஆலோசனைகள் என்னால் உயர் அதிகாரிகளுக்கும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் பொறுப்பதிகாரிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களை பிடித்து குற்றவியல் சட்டக்கோவையின் கீழ் 81வது பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செய்து வருகின்றோம். இனிவரும் காலங்களில் குறித்த நபர்கள் அவ்வாறான குற்றச் செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்காக கட்டுக்கோப்பான சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆணையை பெற்று வருகின்றோம். குறித்த நபர்கள் எதிர்வரும் காலங்களில் தொடர்ந்து குறித்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டால் அதிக தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்ற ஆணையில் குற்றவியல் சட்டக்கோவையின் 81வது பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செய்து வருகின்றோம் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தும்பங்கேணி பகுதியில் நேற்று காலை குளிக்கும் போது தவறுதலாக கிணற்றில் வீழ்ந்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தும்பங்கேணி கிராமத்தைச் சேர்ந்த 50 வயதுடைய 5 பிள்ளைகளின் தந்தையான தங்கராசா பரமானந்தம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் நீர்நிலையில் வீழ்ந்து உயிரிழந்த குழந்தையின் மரண வீட்டுக்கு சென்றுவிட்டு வந்து கிணற்றில் குளித்துக் கொண்டிருந்த போதே கிணற்றுக்குள் தவறி வீழ்ந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். உடனடியாக பிரதேசவாசிகளின் உதவியுடன் பழுகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.